அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். பரபரப்பான காலையில் வேலைக்கு போகிற பெண்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டா போதும், அவ்வளோ ஈஸியாக நமக்கு வேலை சீக்கிரம் முடிஞ்சிடும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். என்னென்னு பார்த்துடலாம். இந்த சைஸ் டம்ளரில் ஒரு டம்ளர் துவரம் பருப்பு, அதே சைஸ் டம்ளர்லேயே பார்த்தீங்கன்னா அரை டம்ளர் கடலை பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். அதே டம்ளரில் கால் டம்ளர் வந்து பாசிப்பருப்பு, ஒரு டம்ளர் துவரம் பருப்புக்கு அரை டம்ளர் கடலைப்பருப்பும் கால் டம்ளர் பாசிப்பருப்பும், ஆறு வரமிளகா எடுத்திருக்கோம். எடுத்துக்கிற பருப்பை பொறுத்து பார்த்துட்டு காரத்துக்கு ஏற்றவாறு வரமிளகா சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, அரை டேபிள் ஸ்பூன் வந்து பச்சரிசி, கொஞ்சம் மஞ்சள் பொடியும் தேவையான அளவு உப்பும். இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். டக்குன்னு நம்ம இன்க்ரீடியன்ஸை மட்டும் எடுத்து வச்சுட்டா போதும், சட்டு சட்டுன்னு பண்ணிடலாம். இப்போ ஒவ்வொன்றா நம்ம வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ண போகிறோம். ஈரம் இல்லாத மிக்சி ஜாராக நல்லா தொடச்சி வெயிலில் வச்சு ஈரம் இல்லாமல் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சது எல்லாத்தையும் அப்படியே டேரெக்டாக ஒவ்வொன்றா சேர்க்க வேண்டிதான். துவரம் பருப்பை சேர்த்தாச்சு. அடுத்து கடலைப்பருப்பு, பாசிப்பருப்புன்னு ஒவ்வொன்றா ஆட் பண்ணிடலாம். பருப்பு எல்லாத்தையும் ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு நல்லா தொடச்சிட்டு ரெடியாக வச்சுருக்கோம். அதை தான் இப்போ நம்ம ஒவ்வொன்றா சேர்க்குறோம். வரமிளகாயும் வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். நீங்கள் நீட்டு வரமிளகாய்க்கு பதிலாக குண்டு வரமிளகாய் யூஸ் பண்ணியும் பண்ணலாம். இப்போ இதில் பொட்டுக்கடலையும் சேர்த்துட்டு அரிசியும் ஆட் பண்ணிடலாம். நம்ம எடுத்து வச்ச அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி. இந்த பருப்பு போட்டதுக்கு இப்போ தேவையான அளவு உப்பை மட்டும் தான் நம்ம இப்போ சேர்க்குறோம். அப்புறமா மெயின் ரெசிபிக்கு கொஞ்சம் உப்பு போடணும், உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப நைஸ் பொடியாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக நம்ம வந்து அரைக்கணும். அரைச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு அரைச்சி எடுக்கணும். அரைச்சதுக்கப்புறமா அந்த பருப்பெல்லாம் அந்த மாதிரி கண்ணில் தென்படணும். அப்போ தான் வந்து ரெசிபி பண்ணும்போது வாயில் அப்பப்போ அந்த பருப்பு கடிபடும் போது நல்லாயிருக்கும். அதனால் இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச இந்த பொடியை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம இப்போ ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறோம். ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா எப்போல்லாம் உங்களுக்கு தேவையோ டக்குன்னு இந்த பொடியை போட்டு நம்ம ரெசிபி பண்ணிடலாம். பாருங்கள், ஏர்டைட் கண்டெய்னரும் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நீட்டாக தொடச்சி ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. ரெண்டு மூணு மாதத்துக்கு இந்த பொடியை நம்ம வெளியவே வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு டூ த்ரீ மந்த்ஸ். இப்போ பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ரெசிபி பண்ண ஆரம்பிக்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச பொடியிலேருந்து ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் கிட்ட பொடி எடுத்து இங்கே ஒரு பவுலில் நான் வந்து மாற்றி வச்சுக்கிறேன். இந்த ரெசிபிக்கு எங்களுக்கு ஒரு ஆறு ஸ்பூன் தேவைப்படுது. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ரொம்ப வந்து இந்த பருப்புக்கு தண்ணி விடக்கூடாது, கொஞ்சமாக தான் நம்ம வந்து தண்ணி சேர்க்கணும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம ஊற வைக்க போகிறோம். ஊறும் போது தண்ணி கொஞ்சம் அப்சர்வ் ஆகி திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். பார்த்துட்டு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கணும். பதினஞ்சு நிமிஷம் இந்த பருப்பு ஊறட்டும். அது ஊறுறதுக்குள்ளே இங்கே பாருங்கள், இன்றைக்கி நம்ம கொத்தவரங்கால தான் ரெசிபி பண்ண போகிறோம். நீங்கள் எந்த காயினாலும் போட்டு இந்த ரெசிபி பண்ணிக்கலாம். கொத்தவரங்காயை க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கொத்தவரங்காயில் நிறைய ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதை டேரெக்டாக பொரியலாக பண்ணுறதை விட இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். கொத்தவரங்காயை ஒரு பவுலில் மாற்றிட்டு அதுக்கு மட்டும் தேவையான உப்பையும் மஞ்சள் பொடியும் சேர்த்துருக்கோம். பருப்புக்கு தனியாக நம்ம அந்த பொடியிலே உப்பு போட்டுட்டோம். காய்க்கு இப்போ நம்ம தனியாக உப்பு போட்டுட்டோம். அதனால் நம்ம தனியாக எந்த உப்பும் சேர்க்க வேண்டாம். மொத்தமாக எல்லா உப்பும் ரெண்டுத்துக்கும் நம்ம போட்டாச்சு. இதுக்கு தேவையான பாயில் பண்ணுறதுக்கு தண்ணி விட்டுட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். கொத்தவரங்காய் வந்து பாயில் ஆகிறதுக்குள்ளே இங்கே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிருக்கு. பருப்பு ஊறி எவ்வளோ ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு பாருங்கள். நீர்க்க இருக்கக்கூடாது. சப்போஸ் உங்களுக்கு நீர்க்க ஆயிருச்சு அப்படின்னா நீங்கள் ரெடி பண்ண அந்த பருப்பு ப்ரீமிக்ஸ் பொடியிலேருந்து இன்னும் கொஞ்சம் போட்டு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் கொண்டு வந்துக்கலாம். இது வந்து பருப்புசிலி ப்ரீமிக்ஸ் தான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இட்லி பாத்திரத்தில் இதை நம்ம பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இட்லி பிளேட்டில் ஆயிலில் அப்ளை பண்ணி ரெடியானதும் நாலு குழிலையும் விட்டாச்சு. இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சு கொதி வந்ததுக்கப்புறம் இந்த பிளேட்டை நம்ம உள்ளே இறக்கி வச்சிடலாம். மூடி வச்சுருவோம். Ten minutes low to medium ஃப்ளேமில் இந்த பருப்பு வந்து வேகட்டும். ரெடியானதுக்கப்புறம் நான் காட்டுறேன். இப்போ கரெக்டாக ரெடியாகி பிளேட்டை நம்ம வெளியே வச்சுட்டோம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் மெதுவாக ஒரு ஸ்பூனை வச்சு எடுத்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி இட்லி ஷேப்புக்கு அழகாக வந்துடும். இந்த மாதிரி ரெடியாகி கெட்டியாக வரணும். அப்போ தான் ரெசிபிக்கு நல்லாயிருக்கும். அரைக்கும் போதே கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சி பொடியை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ப்ரீமிக்ஸ் பொடியை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம நாளையும் ரெடி பண்ணி வெளியே எடுத்து வச்சிடலாம். இப்போ இதை வந்து ஒரு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி உதுத்து விட்டுக்க போகிறோம். நல்லா உதிரி உதிரியாக வர அளவுக்கு உதுத்து விட்டுக்கலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இட்லி பிளேட்லேருந்து எடுத்திங்கன்னா ஒட்டாமல் வந்துடும் எல்லாமே. இப்போ இதை நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. கொத்தவரங்காயும் வந்து வெந்து ரெடியாகி வந்திருக்கு. ஒரு கொத்தவரங்காய் எடுத்து மசிச்சு பாருங்கள், நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இப்போ கொத்தவரங்காயில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணிவிட்டு ட்ரையாக தான் நம்ம இந்த ரெசிபி பண்ணணும். அதனால் ஒரு ஃபில்டரில் வேக வச்ச கொத்தவரங்காய் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். அடியில் வந்து இந்த மாதிரி தண்ணி கலெக்ட் ஆகி வந்துடும். வெறும் கொத்தவரங்காய் மட்டும் இருக்குது. இதை வச்சு இப்போ நம்ம ரெசிபி பண்ண ஆரம்பிக்கலாம். கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். நான் சாதா எண்ணெய் தான் விட்டுருக்கேன். நீங்கள் வாசனைக்கு தேங்காய் எண்ணெய் வேணும்னா நீங்கள் அதுவும் விட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட்டானதும் ஃபஸ்ட்டு கடுகு, கொஞ்சமாக நம்ம பெருங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். கருவேப்பிலை, இதோட கூடவே ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். இஞ்சி துருவலை உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம பருப்பு நிறையா போட்டு பண்ணுறனால பருப்பு வந்து கேஸ் ஐட்டம், அதனால் இந்த மாதிரி இஞ்சி சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் இஞ்சி சேர்க்குறது. இஞ்சி வாசனை வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறுமை வந்து தாளித்து கூட பண்ணலாம். இப்போ இதில் நம்ம உதுத்து வச்சுருந்த அந்த பருப்பை வந்து உள்ளே சேர்த்துடலாம். அதோடு சேர்த்துட்டு கலந்து விட்டுக்க போகிறோம். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
அந்த எண்ணெயோட பைண்ட் ஆகி இன்னும் கொஞ்சம் உதிரி உதிரியாக வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம வதக்கிக்க போகிறோம். நாங்கள் வந்து இன்றைக்கி வேட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறமா பாயில் பண்ணி எடுத்துகிட்டு தான் நம்ம இங்கே உதுத்து போட்டிருக்கோம். நீங்கள் சப்போஸ் நீங்கள் வந்து ஊற வைக்காமல் பருப்பு அரைச்சதை வச்சே நீங்கள் வந்து அடுப்பில் போட்டு வதக்குறீங்க அப்படின்னா, ப்ரீமிக்ஸை வச்சு வதக்குறீங்க அப்படின்னா அது வந்து வதங்குறதுக்கு ரொம்ப டைம் ஆகும், எண்ணெயும் ரொம்ப குடிக்கும். அதனால தான் நம்ம வந்து ஒரு தடவை இட்லி பாத்திரத்தில் பாயில் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உதுத்துட்டு பண்ணோன்னா எண்ணெயும் கம்மியாக யூஸ் ஆகும், பாயில் பண்ண இதுவும் நமக்கு கிடைக்கும். அதனால தான் அப்படி பண்ணுறோம். இப்போ உதிரி உதிரியாக வந்ததுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம ட்ரைன் பண்ணி வச்சுருந்த கொத்தவரங்காயும் உள்ளே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம்தான் நம்மளோட அருமையான ரெசிபி ரெடி ஆகிடும். நான் சொன்ன மாதிரி நம்ம பருப்பூசிலி பொடியிலையும் உப்பு போட்டிருந்தோம், கொத்தவரங்காலையும் உப்பு போட்டனால இப்போ நம்ம எதுவும் சேர்க்க வேண்டாம். டூ மினிட்ஸ் சேர்த்து கலந்தா நம்மளோட கொத்தவரங்காய் பருப்பூசிலி தயாராயாச்சு. கண்டிப்பாக எல்லாருமே இந்த பருப்பூசிலி ப்ரீமிக்ஸ் பொடியை ரெடி பண்ணி பார்த்துட்டு அதில் ஏதாவது ஒரு காயை வச்சு இந்த மாதிரி பருப்பூசிலி ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.